பேரூர் மடத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை தலைவர் எஸ். செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அறக்கட்டளை செயலர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். துணைத் தலைவர் மாறன், துணைச் செயலர் திருமலைச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் பேரூர் அருந்ததியர் சமூக அறக்கட்டளை மூலம் நடத்தப்படும் TNPSC பயிற்சி வகுப்புகளில் தொடர்ந்து வருகை புரிந்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் அருந்ததியர் சமூக மடத்தின் மேம்பாட்டிற்காக நிதிநிலையை ஆராயப்பட்டு வருகின்ற கல்வியாண்டில், அதாவது 2024-25 பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று ஏழ்மை நிலையில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு உதவும் பொருட்டு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மடத்தின் வரவு செலவு கணக்குகளை சரண்யாதேவி சமர்ப்பித்தார். TNPSC பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சியில் மேலும் மாணவ மாணவிகளை அதிகப்படுத்தி அவர்களது மேம்பாட்டிற்கு உதவி செய்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற மார்ச் 10ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு மருத்துவ முகாமில் பொதுமக்கள் அதிகமாக கலந்து கொண்டு பயன்பெற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நீரிழிவு நோயினால் கஷ்டப்படும் மக்களுக்கு நல்வாழ்விற்கும் மருந்துகள் வழங்கவும் பரிசோதனைகள் நடத்தப்படுவது தொடர்பாக கருத்துக்கள் உறுப்பினர்கள் மூலம் அறியப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் தொழில்நுட்ப பயிற்சித்துறை துணை இயக்குநர் மனோகரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை கௌரவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் தலைவர் Velliangiri, golden Ponnusamy, EP Nataraj, transport Maruthachalam, Panchalingam, Indian முதன்மை மேலாளர் ரங்கநாதன், இளங்கோ, கணேசன், தொழிலாளர் நலத்துறை ரவிக்குமார், ரயில்வே மேகநாதன், சுபாஷ், நீலு மெடிக்கல் சென்டர் நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் பொருளாளர் பழனிசாமி நன்றி கூறினார்.
பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தின் சார்பாக கடந்த 4 மாதங்களாக தமிழ்நாடு அரசு நடத்தும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பாக தொடர்ந்து வருகை புரிந்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் வகையிலே இன்று மாணவிகளை நிர்வாகம் சார்பாக கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருந்ததியர் சமூக மடத்தின் சார்பாக வருகின்ற கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உதவி புரியும் நோக்கோடு மிகவும் வசதி இல்லாத மாணவர்களுக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக உதவி செய்வதென இந்த நிர்வாகக்குழு கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் முடிவு செய்துள்ளோம். அதே போல் கல்லூரிகளிலே படிக்க இயலாமல் கல்வி தொகை செலுத்த இயலாமல் இருக்கின்ற மாணவிகள் எங்களுடைய மடத்தை அணுகினால் அவர்கள் உண்மையான நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை நிர்வாகிகள் செய்வதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வருகின்ற 10/3/2024 அன்று நமது பேரூர் அருந்ததியர் மடத்தில் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு முகாம் ஒன்றை நடத்த தனியார் நிறுவனத்தோடு இணைந்து நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டு, அந்த மருத்துவ முகாமில் நமது சகோதர சகோதரிகளெல்லாம் கலந்து கொண்டு, அதே போல் இங்கு சுற்றி இருக்கின்ற அனைத்து கிராமங்களில் இருக்கின்ற மக்களை ஒன்று திரட்டு சேர்த்து இங்கே வந்து அவர்கள் பயன்பெறும் வகையில் செய்வதென முடிவு செய்யப்பட்டுள்ளது.
சமுதாயம் முன்னேறுவதற்கு கல்வி என்ற ஒரு கருவிதான் அடிப்படையாக இருக்கிறது. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் அவர்களுக்கு கல்வியை கொடுத்தால்தான் அந்த சமுதாயம் முன்னேற முடியும். எனவே மாணவ மாணவியர்கள் நாங்கள் ஒரு உந்துகோலாக இருக்கிறோம். ஆனால் இதை பயன்படுத்திக்க வேண்டியது அவர்கள் கையில் இருக்கிறது. நாங்கள் என்னென்ன அவங்களுக்கு தேவை அதெல்லாம் நாங்கள் செய்து கொடுக்கிறோம். பெரும் மடத்தின் சார்பாக மாணவர்கள் சுற்றி கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நாம் ஒவ்வொருத்தரும் நாலு நாலு பேரை கூட்டு வந்து சேர்த்து விட்டால் கண்டிப்பாக சமுதாயம் முன்னேறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.